எல்லா புகழும் இறைவனுக்கே. கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களுக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் தான் இந்த பதிவு. என்னடா, பாராளுமன்றத்தில் கமலஹாசன் அவர்கள் உரை நிகழ்த்தியுள்ளார். அந்த உரையை செய்தியாளர்கள் கேட்கும்போது வானதி சீனிவாசன்ட்ட கமலுடைய அந்த உரையை பற்றி உங்களுடைய பதில் என்ன கேள்வி கேட்டால் அதுக்கு பதிலை சொல்லணும். பதில் தெரியாதவங்க தான் ஒன்று கிடக்கும்னு சொல்லுவது. அந்த மாதிரி தான் இப்போ வானதி சீனிவாசன் அவங்க சொல்லியிருக்காங்க. கமல் பேசியது ஒன்றுமே புரியல. எப்படி புரியும் உங்களுக்கு? உங்களுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் உங்களுக்கெல்லாம் எப்படி அவர் பேசினது புரியும்? ஏண்டா நீங்கள்லாம் ஹிந்திக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு சிங்சாங் போட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஒத்து ஊதிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கெல்லாம் தமிழை எப்படி புரியும்? நீங்கள் தான் தமிழை எல்லாம் மறந்துட்டு ஹிந்தி மொழியை ஹிந்தியே தனக்கு உள்ள மொழியை மாற்றிக்கிட்டு இருக்கீங்களே, அப்புறம் எப்படி உங்களுக்கு தமிழ் புரியும்? ஏன்னா தமிழில் பிச்சை எடுங்கன்ட்டு சொல்கிறவங்க நிர்மலா சீதாராமன், அதை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு தமிழாளியை உங்களுக்கு தமிழில் பேசினா எப்படி தெரியும்? ஹிந்தியில் பேசியிருந்தா உங்களுக்கு புரியும். அப்படித்தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஒருத்தவங்க பேர்லேயே தமிழை வச்சுருக்காங்க, இன்னொருத்தவங்க தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்க தமிழை தெரியலங்கிறாங்க, தமிழ் புரியலங்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன? நீங்கள் ஹிந்தியை ஆதரிக்கிறீங்க, ஹிந்தியை ஆதரிக்கிறதுனால உங்களுக்கு தமிழ் புரியலை. வட்டார மொழியில் சொல்லணும்டா, ஏண்டா உங்களுக்கு தமிழ் புலமை தெரியலையே, அவர் பேசுகிற தமிழ் உங்களுக்கு புரியலை, அதனால உங்களுக்கு தமிழ் தெரியலை. வட்டார மொழியில் சொல்லணும்டா, பேச்சு மொழியில் சொல்லணும்டா, தமிழ் படித்தா பிச்சை எடுக்கணும்னு சொன்னது நிர்மலா சீதாராமன், கமலஹாசன் இல்லை. சரியா? நிர்மலா சீதாராமன் தான் தமிழ் படித்தா பிச்சை எடுக்கணும் சொன்னார், கமலஹாசன் இல்லை. அதுக்கு தான் நேற்று பதிலடி கொடுத்துருக்காரு. தமிழ் பேசினா, தமிழ் படித்தா பிச்சை எடுக்க தேவையில்லை, ஹிந்தியும் இங்கிலீஷும் படிச்சுட்டு நீங்கள் வேண்டாம் பிச்சை எடுங்க. அக்கா வானதி சீனிவாசனும் தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவும் வேண்டாம் இங்கிலீஷ் படிச்சுட்டு ஹிந்தி படிச்சுட்டு பிச்சை எடுங்க, தமிழ் படித்தவங்க பிச்சை எடுக்க வேண்டியது இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது கேட்டதோட ஹிந்திக்கு ஆதரவாக இருக்கிற உங்களை மாதிரி ஆளுகளுக்கு நறுக்குன்னு இருக்கு. அதனால தான் கமலஹாசன் பேசுனது உங்களுக்கு புரியலைன்னு சொல்றீங்க. புரியாமலாம் இல்லை, புரியாத மாதிரி நடிக்கிறீங்க. என்னடா இது இந்த மாதிரி பேசிட்டார, அசிங்கப்படுத்திட்டார, ஹிந்தியையும் இங்கிலீஷும் படிச்சுட்டு வேண்டா போய் பிச்சை எடு, தமிழ் படிச்சுட்டு பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவங்க எங்கேயோ எந்த இடத்துலையும் வந்தாலும் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்கங்கிறத கமலஹாசன் பேசுனது உங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்சலாக இருக்கு. அதனால் பின்விளைவு தான் அவர் பேசினதை புரியலை. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, நாடகத்துறையிலேருந்து போனவர் நாடகம் மாதிரி பேசுகிறாருண்டு. தமிழை புலமையோடு பேசக்கூடியதை உங்களுக்கு நாடகம் மாதிரி பேசுகிறாருன்னு சொல்கிறீங்க. அவர் எதை மாதிரி பேசினார்னா, சினிமாவில் உள்ள மாதிரி பேசினாங்கன்னா, நாடகத்தில் உள்ள மாதிரி பேசினார்னா, இல்லை கவிதையாக பேசினார்னா, பேசக்கூடிய சொற்கள் சரியான சொற்களா இல்லையா? நிர்மலா சீதாராமன் சொன்னது உங்களுக்கு தப்பாக தெரியலை. தமிழ் படித்தவங்க பிச்சை எடுக்கணும்னு சொன்னது அப்போ உங்களுக்கு தவறாக தெரியலை. வானதி சீனிவாசனுக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அது தவறாக தெரியலை. ஒரு நிதி அமைச்சர் ஒரு தமிழ்நாட்டு மக்களை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் தமிழ் படிச்சீங்கன்னா பிச்சை தான் எடுக்கணுங்கிறாங்க. அது உங்களுக்கு தவறாக தெரியல. அதை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர் அதை எதிர்த்து குரல் கொடுக்கும்போது உங்களுக்கு புரியாது, புரியவும் செய்யாது. ஏன்னா நீங்கள்லாம் அடிமையாக இருக்கீங்க ஹிந்திக்கு. அதனால் தமிழை படிங்க, தமிழை வளர்க்கணும்னு நினைங்க. நீங்கள் தமிழுக்கு எதிராக இருந்தீங்கன்னா இது அல்ல, இன்னும் எத்தனை தடவை பாராளுமன்றத்தில் கமலஹாசன் பேசினாலும் உங்களுக்கு புரியாதான் செய்யாது. சரியா? உங்களுக்காண்டி உள்ள பதிவு தான் இது.